வித்தியாசமான முறையில் பூரி கிழங்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எண்ணெய் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு மராட்டி மொக்கு, பட்டை நாலு துண்டாக உடச்சி வச்சுருக்கேன். கிராம்பு மூணு பீஸு, இலை நாலாக பிச்சு போட்டிருக்கேன். பொடியாக நறுக்கினா இஞ்சி பூண்டு, தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். மெலிசாக நறுக்குன வெங்காயம் ஒரு சின்னதாக இருந்ததுனால நான் மூணு போட்டுட்டேன், பெருசாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம். பொடுசாக நறுக்குன நைஸாக நறுக்குன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நறுக்குன பச்சை மிளகா இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதங்கின பிறகு தான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கிட்டு சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு. அது நல்லா வதங்கிறதுக்கு நம்ம சேர்த்த எல்லா நம்ம சேர்த்த எல்லா பொருளும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம்ப்பா. பெருஞ்சீரகத்தூள் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துக்கலாம். பச்சை பட்டாணி பீன்ஸு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன், இதை இதில் கலந்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா கலந்துக்கலாம். காய் அவிக்கும் போது எல்லா காய்க்குமே உப்பு போட்டு தான் அவிச்சிருக்கோம். அதனால் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடல மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கலாங்க. இது வந்து நம்ம விருப்பம் தான், செ விருப்பம்னா செஞ்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம், நல்லா தான் இருக்கும். ஒரு ஸ்பூன் கரைச்சி வச்சு கடல மாவு இதில் சேர்த்துக்கலாம். கடல மாவு சேர்த்த பிறகு சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இந்த பூரி கிழங்கு சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம், நல்லா இருக்குங்க. பூரி கிழங்கு நல்லா கொதிச்சிருச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு. மேலாக்க மல்லி தழையை தூரி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. பூரி பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.